மங்கலை செங்கல சம்முலையாள் மலையா் வருண சங்கலை செங்கை சகல கலாமையில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரி புடையாள் புடையாள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும் பெண் கொடியே கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே மறையின் பரிமளமே பனிமால் இமயப்பிடியே பிரமன் முதலாய தேவரைப் பெற்ற அம்மே அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே கொள்ளேன் மனத்தில் நின் கோலமல்லாதன் வர்கூட்டம் தன்னை விழே பரசமயம் விரும்பேன் வியன் மூலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அளியல் கண்மணியே மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணி கழக அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியே ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே அடியாரை பேணி பிறப்பருக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டே முதன் மூவருக்கும் அன்னே உலகிற்கு அபிராமி அருமருந்தே என்னே இனி உன்னை யான் நின்று ஏத்துவனே ஏத்தும் அடியவர் இரே உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமல் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மனம் நாரும் நின் தாளினைக்கு என்ன தங்கு புன்மொழியேறியவாறு நகையுடைத்தே பிறவியை உள்ளம் குறுகும் அன்பு படைத்தனை பத்ம யுகம் சூடும் எனக்கே அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அருள் புனலால் சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே பொருளும் என நடமாடும் துணை வருடம் பரிமள பூங்கோடியே நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவ சிவலோகமும் சித்திக்குமே சித்தியும் சித்தி தரும் திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வா புத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தை அன்றே அன்றே தடுத்த ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என்கை உனக்கினி என் செய்யினும் நடுக்கடலு சென்றே விழினும் கரையேற்றுகையின் திருவுளமே ஒன்றே பல உருவே அருவே என்